எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்வீடன் சதீஷ். உண்மையிலேயே நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு காணொலி வந்து, அதுக்கும் ஸ்வீடனில் ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயில் இன்றைக்கு தேர் உற்சவம் வந்து கடைசி நாள் வந்து இன்றைக்கு வந்திருக்கோம். அதாவது 20ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு ஃபாஸ்ட்டாக, அதாவது ஸ்டொக்கோமில் இருக்க கோயிலில் அன்றைய தேர் உற்சவம் நடக்க போகுது. இதுதான் எங்களோட ஒரு குட்டி தேர். ஆனால் ஊரில் செய்கிற மாதிரி எல்லா வழிமுறையும் அதாவது ஒரு ஒழுங்குமுறையில் நல்ல சிறப்பாக நடக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். வாசலில் வந்து தண்ணீர் பந்தல், அதாவது ஊர் மாதிரி மோர் என்ன சும்மா அடிக்கிற வேலைக்கு சும்மா கணகணன்னு இருக்குமே. சுண்டல் இருக்கான், எடுத்து வைக்கலையா. இஞ்சால சர்பத்து, பழங்கள், இஞ்சால டீ, பிளேன் டீ. என்ன மாதிரி எது கூட வேண்டுறாங்க? டீயா சர்பத்தா?
எல்லாம்
எல்லாம் குளிர் வேற, டீ மடிப்பினோம்.
நல்ல சூப்பராக போகுது. இன்றைக்கு சுவீடன் ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயில் தேர் திருவிழா. காலையிலேருந்து இப்போ பந்தலெல்லாம் போட்டு நாங்கள் எங்களோட புருவேங்கன் ரஃபி ஸ்கூலா ஹோட்டிங் ரஃபி ஸ்கூலால் ஒரு தாகசாந்தி நிலைமை ஒன்று அமைச்சு வச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட சதீஷ் என்டர்டைன்மெண்டால் பழங்கள் சர்பத் அது இதுன்னு சொல்லி இணைஞ்சு ஒரு சிறப்பான ஒரு தாகசாந்தி நிலைமை அமைச்சிருக்கோம். மக்கள் வெள்ளமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ சாமி இருப்புக்கு வேற சுண்டல் அப்படி இப்படி ரெண்டு பேர் ஐட்டம் எல்லாம் வந்து கொண்டிருக்கான்.
அதாவது உங்களோட சார்பில் இன்றைக்கு வந்து நாங்கள் சர்பத்து, பழங்கள், டீ, பிளேன் எல்லாம் கொடுக்குறோம். உங்களோட ஒவ்வொரு பார்வைகளும் எங்களுக்கு கிடைக்கிறதால வர ஒரு வருமானத்தில் இன்றைக்கு இந்த தண்ணி பந்தம் அமைஞ்சிருக்கின்றது நினைக்க சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோட தேவால நாங்கள் இதை செய்கிறதுல இன்றைக்கு பெரும் மகிழ்ச்சி. அதாவது ஸ்வீடன் சித்தி விநாயகர் ஆலயத்தில் தேருற்சவம் வந்து, அதாவது இன்றைக்கு வியாழக்கிழமை மண்டபடியாக கொஞ்சம் சனம் குறைவாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் நேரத்தில் வேறு தானே.
கட்டாயம்.
இப்போ பிள்ளையாரப்பா வந்து தேருக்கு வர்றதுக்காக வெளியில் வந்து இருக்கிறேன்.
அதாவது இப்போ ஒரு 4-5 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்ச இன்றைக்கு மழையெல்லாம் விட்டு எங்களுக்கு வெளி வீதியெல்லாம் சுற்றி வர அளவுக்கு நல்ல ஒரு காலநிலையம் இந்த பிள்ளையார் வந்து அமைச்சு தந்திருக்கேன். பார்க்க ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நாங்கள் எங்கே போனாலும் எங்களோட கலாச்சாரத்தையும் எங்களோட வழிபாடையும் இலங்கையில் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி இங்கே பின்பற்ற வந்து உண்மையில ஒரு பெருமைக்குரிய விஷயம் உண்டு. இது வந்து உங்களோட பார்க்குற உங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை தரும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. அப்படியே அப்படியே இந்தியாவில் பார்த்தோம்னா பால் சம்பல் அமர்ந்து கொண்டு வருகிறோம்.
அரோகரா அரோகரா
இந்தியாவில் நிறைய படப்பிடிப்பு நடக்குது. எல்லாருக்கும் இப்போ வந்து தண்ணி தாகமா இருக்கா? என்ன மேடம் சர்பத் அல்லது தேத்தனி?
அரோகரா அரோகரா அரோகரா.
பாருங்க, எங்களோட வீதி ஓரத்துல எப்படி எங்களை தேர் வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியா வந்து நிக்குது. இந்த பிள்ளையாரப்பா வந்து கொண்டிருக்கார். இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல பிள்ளையார் வந்து தேர் ஏறிடுவார். அதன் பின்பு நாங்கள் அந்த வீதி வளம் சுற்றி வர்றதுமே ஒரு கிடைச்ச பாக்கியம் வந்து எங்களோட அமைவிடம் அப்படி இருக்கிறபடியாக எங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அதைத்தான் நாங்கள் வந்து இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஜீவான், என்ன கொடுக்குறீங்க?
ரைஸ் மாமா ஜூஸ். నాకు ஹெல்ப் பண்ற ரைஸ் மாமா கபடி.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம். நந்தியின் மைந்தனையா ஓம் கணபதி ஓம். நவசக்தி நாயகனே ஓம் கணபதி ஓம். முருகனுக்கு முன்பிறந்தாயோம் கணபதி ஓம். முத்தி நலம் தந்திடுவாயோம் கணபம். ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம். ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம்.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் சீரன் பதி
யூடியூப்காரன் உங்களை இடுப்புல இதை சொல்றட்டா. யூடியூப்காரன் உங்களை இடுப்புல சும்மா சொல்றட்டா இப்படி.
அழிய வேண்டும் ஓம் கணபதியோ. அன்பும் பண்பும் வளர வேண்டும் ஓம் கணபதி. எல்லோரும் வாழ வேண்டும் ஓம் கணபதியோ. எங்கள் குறை தீர வேண்டும் ஓம் கணபதியோ.
நம பார்வதி பதையே. எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய திருவடிகளை தொழுது கொண்டு சர்வ விக்கினங்களும் நீங்குவதற்கு காரணமாயிருக்கின்ற விநாயகன் வினைகளை எல்லாம் வேரோடு களைந்து விடுவார். நாங்கள் புல்லு வெட்டுவது போல எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்தால் எங்களுடைய துன்பம் அகலும். ஆனால் மீண்டும் மீண்டும் வேரிலே இருந்து முளைத்து வருவது போல திரும்ப திரும்ப வருகின்ற வினைகளை விநாயக பெருமான் வேரோடு களைந்து விடுவாராம். வேரோடு எடுத்து விட்டால் திரும்ப வராது, களையை அப்படியே களைந்து விடுவது. அத்தகைய ஆற்றல் மிக்க பரம்பொருள் விநாயகர். அத்தகைய விநாயக பெருமானை முதல் முதலாக இந்த ஸ்வீடன் தேசத்திலே எல்லா மக்களும் விக்கினங்கள் நீங்க வேண்டும், சுவீட்சமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு வருங்கால சந்ததியினரெல்லாம் தெய்வ வழிபாடு மிக்கவர்களாக வாழ வேண்டும், எங்களுடைய கலை கலாச்சாரம் மேம்பட வேண்டும் என்கின்ற எண்ணங்களோடு இந்த ஆலயத்தை திருவருள் துணை கொண்டு ஆரம்பித்து இப்பொழுது நீங்கள் பல்லாண்டு காலம் சிறப்பாக நடாத்தி வருகிறீர்கள். கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே மற்ற தெய்வங்கள் எல்லாம் வந்து அவரை தரிசனம் பண்ணி அவரிடம் வாழ்த்து பெறுபவர்கள், ஆசீர்வதிப்பவர்கள் அந்தந்த தெய்வங்களினுடைய வழிபாடு. அதனை தொடர்ந்து சூழ்நிலை வசதிகளுக்கு ஏற்றவாறு சமர்ப்பிக்கப்படும் அல்லது பலம் வந்த பிற்பாடு ஆலய சூழலிலே அருகாமையிலே அர்ச்சனை முதலியவை இடம்பெறும். வழிபாடு தொடர்ந்து இடம்பெறுவதற்கு எம்பெருமான் கருணை நல்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்பொழுது தொடர்ந்து வழிபாட்டிலே இணைந்து கொள்ளுவோம்.
ஆகவே இதை பார்க்கின்ற பொழுது நாங்கள் எல்லா ஊர் தெய்வங்களையும் தேரையும் எங்களுடைய சிந்தையிலே இருத்தி வழிபாடு செய்து உய்தி பெறுவோமாக. அவ பார்வதி பதையே.
இப்போ வந்து வடத்தை எடுத்து ஆயுத்தமாயிட்டாங்க தேர் இழுக்கிறதுக்கு. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் தேர் வந்து வீதிக்கு இறங்கி வெளியில் உருள போதும். கூடுதலாக பார்த்தா பெண்கள்லாம் இரு பக்கமும் இருந்து இந்த தேர் உற்சவத்தில் சிறப்பு இழுக்க போயிடும். ஆண்கள் ஒரு சில பேர் இருக்கிறோம், பின்னால் இருக்கிறோம் ஆண்கள். தேர் வெற்றிகரமாக உருள வலிக்குது. கிட்டத்தட்ட எங்களோட பிள்ளையார் அப்பா வந்து ஒரு அரை வட்டத்தை தாண்டி கோயிலை நோக்கி வலம் வந்து கொண்டு இருக்கிறார். பாருங்க, பக்தடியார்கள் பால் சொம்புகள், கற்பூர சட்டிகள்னு சொல்லி பின்னுக்கும் முன்னுக்குமா நல்ல வடிவாக போய் கொண்டிருக்காங்க. இடையில நடனம் எல்லாம் ஆடி பிள்ளையார உற்சாகமாக வரவேற்று கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே இங்கே பிறந்த பிள்ளைகள் இப்படி எங்களோட சுவாமிக்கு முன்னால் நடனம் ஆடி இப்படி போய்களை ஒரு சந்தோஷம் உண்டு. அதோட அவையிலும் தொடர்ந்து இந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலாகவும் இருக்கும். இதில் நண்பர்கள் ட்ரோன் சுற்றி சுற்றி எடுத்து கொண்டிருக்குது. அங்கே வாசல்ல விட்டுட்டாங்க.
சர்பத்தொண்டு ஊற்றுங்க அண்ணா, நல்லா குளிர குளிரா. இந்த தேருக்கு போய் கொண்டு கேட்கலாம், இப்படி இடையில குடிக்க ஒரு சுவாம் உண்டு. சட்டப்படியா? நீங்களா மிக்சிங் எல்லாம் சேர்ந்து?
எல்லாம் சேர்ந்து செஞ்சது.
எல்லாரும் சேர்ந்து செஞ்சபடியா ஒரு எல்லாரும் கைப்பக்கம் ஒரு வேறு வகையா இருக்கு. சட்டப்படி நீங்களும் ஸ்வீடன் வந்தா வந்து இந்த தேரில் கலந்து கொண்டு இப்படி நீங்களும் குடிச்சு பூசையில வந்து சிறப்பிக்கலாம்.
ஆனந்த வாழ்வு அளித்திடல் வேண்டும், அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும், நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளல் வேண்டும், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் முந்தன் பொற்பதமே, கருணை தெய்வமே கற்பகமே.
வணக்கம். இன்று ஸ்ரீ ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டு ஆரம்பித்து, அதுக்கு முன்னுக்கும் நாங்கள் 2000 ஆண்டு ஆலயம் ஆரம்பித்து உள்வீதி வலம் வந்து நாங்கள் 2017லேருந்து இப்போ நாங்கள் வந்து வெளிவீதி வலம் வந்துட்டுருக்கிறோம். ஆலயம் சிறிதாக இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த மக்களோட உதவியோட, இந்த ஸ்வீடன் அடியார்கள் உதவியோட நாங்கள் இந்த திறம்பட செய்து வந்துட்டுருக்கிறோம். இந்த ஆலயம் ஆரம்பிக்க நாளிலிருந்து ஸ்வீடன் மக்கள் அத்தனை பேரும், இந்து சமய மக்கள், நாடு மொழி பாராமல் எல்லோரும் வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு இந்த தருணத்தில் நாங்கள் சந்தோஷமாக தெரிவிக்கப்பட வேண்டிய விஷயம். அத்தோடு எங்களுடைய தொப்புக்கொடி உறவுகள் ஈழ மக்களும், அத்தோடு தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் இருந்து வந்து எங்களுக்கு இங்கே வந்து உதவிகள் செய்து எங்கள் ஆலயத்தை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி புரிந்துகின்றார்கள். அவர்களுக்கு இந்த சமயத்தை நான் நன்றி சொல்கிறேன். இன்னும் மேல்மேலும் இந்த ஆலய வளர்ச்சியடைய நாங்கள் எல்லாம் வல்ல சித்தி விநாயகரை வேண்டிக் கொள்கிறேன். முதல் சின்ன ஒரு இடமா இருந்தது. இப்பொழுது நாங்கள் இந்த மண்டபத்துக்கு கொண்டு வந்து கொஞ்சம் இந்த ஒரு 2008ஆம் ஆண்டுலேருந்து இந்த இடத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இதை நாங்கள் ஒரு நிரந்தரமான இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய அங்கே ஒரு ஆலயத்தை கட்டி அங்கே ஒரு அழகாக ஒரு அமைதியான இடத்திலிருந்து நாங்கள் இந்த விநாயகரை இருத்த வேண்டும். இந்த தலைமுறையோட இதை செய்து பெரிதாக்கி அடுத்த தலைமுறைக்கு இலவாக்கி கொண்டு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தை கூறி வைக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து பிள்ளையார் அப்பா வந்து இருப்பிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து திறம்பட நல்ல வடிவா பிள்ளையாரை இருப்பிடத்துக்கு கொண்டு சேர்த்துட்டாங்க. அப்படி சாப்பிடுங்க, அப்படி சாப்பிடுங்க.
பால் இருக்கு, பீன்ஸ் இருக்கு. வாங்க வாங்க.
திருச்சிற்றம்பலம். சமஸ்தன்மங்களானி பவந்தோ உத்தரோத்தராபிவர்த்தேரசோ காலே வரதஸ்ய பிரவீதஸ்ய தாரிணே தேசோயம் சோமரதிசோ சத்யநாஸ்யம் பிராமணாஸ்தந்த நிர்பயாம். நம பார்வதீபதயே. அடியார்களே, படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று ஐந்து விதமான தத்துவங்களை கொடியேற்று திருவிழாவாகிய மகோத்சவம் குறிக்கிறது. அந்த வகையிலே அழித்தல், சம்மானம் செய்தலை இந்த ரதோத்சவம் குறிக்கிறது. அப்படி அழித்தல் தொழிலை செய்த ஆண்டவனை திருப்திப்படுத்தும் முகமாக, சந்தோஷப்படுத்தும்படியாக சுவாமிக்கு குளிர்மை தரக்கூடிய பானங்கள், பழங்கள், இன்னும் கண்களுக்கு இதம் தரக்கூடிய வர்ணங்கள். உங்களுக்கு தெரியும், எங்கேயாவது நல்ல ரெட்டு கலர் அடிச்சிருந்தா இயல்பாகவே நமக்கு கோபத்தினுடைய உணர்வுகள் தோன்றும் எங்களை அறியாமலே. ஆகையினாலேதான் பச்சை சாற்றுதல் என்று இலையினாலும் பச்சை வர்ண பூக்களினாலேயும் தலைகளினாலேயும் வெற்றிலை முதலியவற்றினாலேயும் இளநீர், தேசிக்காய், பில்வம் போன்றவற்றையெல்லாம் சுவாமிக்கு நிறைய அள்ளி தூவி அழகாக ஆனந்தம் தருகின்ற நடனம்.
இப்போ வந்து பச்சை சாத்துறதுக்காக எல்லாம் பச்சை இலகுலையிலிருந்து அதற்கான ஆடைகள் எல்லாம் பச்சை நிறத்தில் வருது. தேர் முடிஞ்சு போவைகளை எல்லாம் பச்சையாக தான் குளிர்மையாக ஐயா சொன்ன மாதிரி ஆலயத்தை திரும்பி செல்ல போகுது எங்களோட விநாயகர். ஆலயத்துக்கு திரும்பி செல்ல போகிற விநாயகர்.
இப்போ வந்து அன்னதானம் வந்து வழங்கி கொண்டிருக்காங்க, பார்க்க தெரியும். சும்மா அடிப்படை சாப்பாடு.
இங்க உதயசூரியா அந்த பிள்ளைங்க ஒரு பாக்ஸ் கொடுங்க.
இப்போ வந்து பச்சை சாத்தி பஞ்சமுக விநாயகர் வந்து இருப்பிடத்தை வந்து அடைந்துட்டார்.
நீங்கள் ரெண்டு கையில இறக்குங்க. ரெண்டு கையில இறக்கி திருப்பி அங்கே சைட்ல கொண்டு வைங்க.
உண்மையிலே நல்ல ஒரு சந்தோஷமா நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்குது. எல்லாரையும் பார்க்கக்குள்ள வேலை நாள் பார்க்காம எல்லா பக்தர் அடியார்களும் வந்து சிறப்பாக வந்து இந்த திருவிழாவை வெற்றிகரமாக, அதாவது தேர் திருவிழாவை முடிச்சு வச்சிருக்காங்க. இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு சிறப்பான்னு சொல்லணும். அதாவது அன்னதானத்தோட தண்ணீர் பந்தல், பூசைகள், அமக்கலமாக வியாழக்கிழமை இன்றைக்கு 20ஆம் தேதி நல்ல சிறப்பாக எங்களோட ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் தேரோற்சவம் முடிவடைந்தது. இது பற்றிய காணொலியை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. எப்படின்னு சொல்லி யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.